மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க மாணவர்கள் பாதிக்கப்படாது என்பதற்குத்தான் இதை நான் சுட்டி காட்டுறேன் ஏன்னா ஏற்கனவே கேளவே இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் இந்த உறுப்பு கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் பாதிக்கப்படான்னு சொல்லி அரசு கலை கல்வி ஆக்கணும் அதே மாதிரி கூட்டுரு சர்க்கரை ஆலையில் இருக்கிற பால்டெக்னிகள்லாம் பாதிக்கப்படான்னு சொல்லி தான் அதில் அரசு பால்டெக்கெனிக் கல்வி அப்படிப்பட்ட நிலவை அற அரணை துறையில் துவக்கப்படுகின்ற கல்லூரிக்கு வரக்கூடாது என்ற உங்கள நோக்கத்தோடு உயர்ந்த தோடு மாணவனோட எதிர்கால தேர்வு அரசு கலை கல்லூரி கோவிலாம் சொன்னதே வேண்டாம் என்று சொல்லவில்லை வேண்டும் திட்டம் விட்டு பொய் கொடுத்தவை செய்யற சாரி அவரே ஏன் இப்ப பணம் இல்லையா விவாசி போட்டா அரசாங்கத்தில் பணம் கொடுக்க பணம் இல்லையா ஏ என் அப்பா கடல க கடல்ல போய் பேசுகிறது எண்பத்தெட்டு கோடி இருக்குது போ மனம் உதயணி சாரி நாற்பத்தி கோடி இருக்குது அரசாங்கத்த படத்தை ஊரடங்கு பணம் இருக்குது மாணவர்கள் கல்வி கேட்பதற்கு அரசின் சார்பாக சொன்னால் நீங்க தவறான சொல்லுங்க வேண்டும் என்று திட்டமிட்டு தவறான அவதூற செய்தி போட்டு கத கண்டனத்துக்குரியது மாணவர்கள் எதிர்காலம் கருதி அவர்கள் மேலும் மேலும் உயர்நிலை வர வேண்டும் அந்த அடிப்படையெல்லாம் அரசு கலை கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிற ஒழிய உங்களை போல் ஏமாற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சியில மீது அக்கறை கொண்ட கட்சி அதிமுக கட்சி